காலை தியானம் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது வாழ்வை வளமாக்கும் வழிகாட்டி. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஏசாயா நாற்பத்தைந்து ரெண்டு. வாழ்க்கை வனாந்தரம் ஆகாதிருக்க வழிகாட்டி உண்டோ? யார் அவர்? அரேபிய வனாந்தரத்தில் சில வேளைகள் தண்ணீருக்காக பிராணிகள் பாடும் அவதி மிகுதியாகும். பல நேரங்கள் தூரத்தில் தெரியும் சூரிய ரேகைகள் ஏரி போன்று காட்சி தரும். சமீபித்து செல்ல செல்ல ஒரு மணல் வெளியே காணப்படும். இதனையே கனல் நீர் என்பார்கள். இக்கனல் நீரை நம்பி சென்ற பயணிகள் பலர் ஒட்டகங்களோடு உயிரிழந்து போனதும் உண்டு. வாலிப அன்பு உள்ளங்களோ, திருமண விஷயத்தில் வெளி தோற்றத்தை பார்த்து தப்பு கணக்கு போட்டு உங்கள் வாழ்வை வனாந்தரமாக்கி கொள்ளாதீர்கள். மதிப்புக்குரிய பெற்றோர்களை, உங்கள் பிள்ளைகளின் வாழ்வை வனாந்தரமாக்கி விடாதீர்கள். பியோடில்ஸ் எனப்படும் அரேபிய நாடோடி இனத்தர் பாலைவனை நிலையை நன்கு அறிவார். அவர்கள் ஒருவரை ஒருவர் வழிகாட்டியாக அழைத்து சென்றால் தாகம் எடுக்கும்போது நீ நீரூற்றுக்கு நேராய் வழி நடத்தி சென்ற தாகம் தீர்ப்பார். அங்கங்கே உள்ள பாலைவன சோலைகள் அவர்களுக்கு நன்றாக தெரியும். இவ்வுலகம் ஒரு வனாந்திரத்திற்கு ஒப்பானது. மோட்ச பிரயாணம் செய்யும் நாம் லக்கு தவறலாம். காலத்தில் கோலங்கள் கனல் நீர் போல் காட்சி தரலாம். சோதனைகள் சிக்கி வாழ்வை பாழாக்கலாம். நமக்கு வழிகாட்டி ஒருவர் இருக்கிறார். சோலைகளை தெரிந்து போல் சேனைகளை வென்றவர் அவர். நானே வழி என்றார் அவர். நமக்கு முன்னால் உள்ள பாதையில் பயங்கரங்களின் நன்கறிந்தவர் அவர்தாம் கிறிஸ்து என்று இரட்சகர். கிறிஸ்து இரட்சகரை நம் வாழ்வில் வழிகாட்டியாக கொண்டால் அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நம்மை கொண்டு போய் நிறுத்துவார். ஜீவ தண்ணீர் உள்ள நீர் நீரூற்றுக்கள் நம்மை அவரை வழி நடத்துவார். வனாந்திரம் வயல் வெளியாகும், பாலைவனம் சோலைவனம் ஆகும். வாலிப மகனே, மகளே, இயேசுவை பிடித்துக்கொள். எங்கள் வாழ்க்கையில் சோலைவனமாக மாற்ற எங்கள் முழுவதும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி தேவனத்தில் மன்றாடி ஜெபிப்போமாக. என் அன்பான் நேசிக்கிற நல்ல தகப்பனே, ராஜா கர்த்தா, இந்த நேரத்தை நாங்கள் வாசித்த வண்ணம் போல கர்த்தாவே, நாங்கள் கர்த்தா எங்களுடைய வாழ்க்கையை கர்த்தாவே சோலைவனமாக மாற்றி எங்களை பலப்படுத்தி பாதுகாத்தள்ளும் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தாரும். வாசிக்கிற பிள்ளைகளுக்கும் கேட்கிற பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை தந்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.